கார்த்திகை மாதம் என்பது கருப்பானது, நெருப்பானது, உணர்வுகள் கனக்கக்கூடிய ஒரு
கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம்.
புண்ணியமான கார்த்திகை மாதத்திலே
கண்ணுக்குள்ள வைத்து காக்கிற வீரர்களை மண்ணுக்குள்ளே விதைத்திருக்கக்கூடிய
ஐந்தாவது வருடமாக
இந்த மண்ணினுடைய விடிவு என்கிற அந்த பெரிய கனவை சுமர்ந்து
ஒவ்வொரு மாவீரர்களுக்குமான அந்த தனித்துவ அடையாளங்களுடன் இந்த
Nallur ல வந்து இன்னுமே பல்வேறுபட்ட சிறப்புகளோடு கல்லறையில் விளக்கேற்றி பணிகிறோம், உங்கள் கனவுகளை அமுதாக்கி தொடர்கிறோம்.
விடுதலை புலிகள் காலத்தில் கூட.
தியாதீபம் திலீபன் அவருடைய நினைவு தூபி. நாங்கள் Nallur ல நிற்கிறோம். இந்த கார்த்திகை மாதம் என்பது கருப்பானது, நெருப்பானது, உணர்வுகள் கனக்கக்கூடிய ஒரு விஷயம். கண்ணுக்குள்ள வைத்து காக்கிற வீரர்களை மண்ணுக்குள்ளே விதைத்திடக்கூடிய உன்னத தியாகத்தை போட்டுகிற ஒப்பற்ற ஒரு மாதம். இந்த மண்ணினுடைய விடிவு என்கிற அந்த பெரிய கனவை சுமர்ந்து இந்த மண்ணுக்காகவே ஆகுதியான போனவர்களை வந்து இந்த கார்த்திகையில வந்து நினைவேந்துவார்கள். அதிலும் குறிப்பாக இந்த இருபத்தொன்றுல இருந்து இருபத்தேழு வரக்கூடிய ஒரு வாரம் என்பது நினைவேந்தல் வாரமாக இருந்தது. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு ஆட்சியாளர்கள் அப்படி வரக்கூடிய காலத்துல வெவ்வேறுபட்ட தடைகள், வெவ்வேறுபட்ட சிக்கல்கள் எல்லாம் உருவாக்கப்படும். அதையெல்லாம் தாண்டி இந்த ஒவ்வொரு வருஷமும் நடக்கக்கூடிய அந்த விடயம் Nallur ல தமிழர் தாயகத்துல எல்லா இடத்துலையுமே ஆரம்பமாகிறது. Nallur ல வந்து இன்னுமே பல்வேறுபட்ட சிறப்புகளோடு அவருடைய தரநிலைகள், பெயர்களோடு எல்லாம் சேர்த்து இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் இங்கே ஆரம்பிக்கிற ஒரு நினைவாலயமாக கூட அது இருக்கிறது. அது தொடர்பிலான விடயங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இது முன்புற பகுதியிலேயே வந்து இதற்குரிய ஏற்பாடு உள்ளிட்ட எல்லா விஷயங்களுமே செய்யப்பட்டிருக்கிறது. வருடம் வருடம் ஒவ்வொரு விடயங்களை சேர்த்து இந்த துயிலும் இல்லங்கள், அந்த விவரங்கள், அதே போல இந்த மண்ணுக்காக உரமாகி போனவர்களுடைய பெயர்கள், எல்லா விவரங்களும் சேர்த்து இந்த இடத்துல பதிவு பதிவு செய்யப்பட்டு அஞ்சலி செய்யப்படுவது வழமை. ஏராளமான மக்கள் இங்கே வந்து தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்துவார்கள். அது தொடர்பில் தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம். இது திலீபன் அவருடைய நினைவாலயம். அதுக்கு முன்பாகவே வருடம் வருடமாக இந்த நிகழ்வு இடம்பெறதுன்றது முக்கியமான விஷயம். மேலே எல்லாம் சிவப்பு மஞ்சள் கொடிகள் எல்லாமே கட்டப்பட்டு இந்த இடத்துல வந்து இம்முறையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்பாடுக்குள்ளே இடையில வந்து பல்வேறுபட்ட கருத்துக்கள், பல்வேறுபட்ட விஷயங்கள் எல்லாமே பேசப்பட்டு கொண்டிருந்தது. இருந்தாலும் கூட இந்த இடத்தை யாரு கொடுப்பது என்பது தொடர்பில் இருக்கக்கூடிய குழப்ப நிலை, நம்முடையவர்களிடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சிக்கலான நிலைமைதான். சரி, அது இருக்கட்டும். முன்புற பகுதியை பார்த்தாலே வந்து ஒரு துயிலும் இல்லத்துக்குள் நுழைவது போன்ற அந்த அமைப்பு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, எல்லா பக்கமுமே வந்து இந்த சிவப்பு மஞ்சள் கொடிகள் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. அதில் வாயில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய விடயம்தான் வல்லமை தாரும் என்று உங்களின் வாசலில் வந்துமே வணங்குகிறோம் அப்படி என்ற விடயம். ஒரு துயிலும் இல்லத்துக்குள் நுழைவது போன்ற அந்த அமைப்பு இந்த பக்கமாக இருக்கிறது. அதுக்கு மறுபக்கமாகவே பல்வேறுபட்ட விஷயங்கள் இந்த இடத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. இப்படி இந்த இடத்துல வந்தால் இது வந்து குறிப்பிட்ட அளவான காலத்துக்கு முன்பாக எல்லா இடங்களிலுமே அதிகமாக இந்த வாரத்தில் காணப்படக்கூடிய ஒரு அமைப்பு தான்.
மிகப்பெரிய உணர்வளிச்சு கொடுக்கக்கூடிய விடயம். இந்த இடத்துல புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வாரம் ஆரம்பமாவதற்கு பிரதானமான காரணமாக இருந்திருக்கக்கூடிய செல்வச்சந்திரன் சத்யநாதன் சங்கர் அவர் என்பது இருபத்தேழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் இந்த மண்ணுக்காக தன்னை கொடுத்து கொண்டார். தாய் மண்ணுக்குரிய முதலாவது வித்து இவர். அதே போன்று ஏனையவர்கள் தொடர்பில் பார்த்தா வந்து இவை எல்லாருக்குமே தெரியும். இந்த கதைகள் நிறைய இடத்துல பார்த்திருக்கிறோம். தாய் மண்ணுக்கான முதல் பெண் தற்கொடை வித்தானவர். அதே போல தாய் மண்ணுக்கான முதல் தற்கொடை வித்து வல்லிபுரம் வசந்தன் மில்லர் என்கிற பெயர் தவிர்க்கப்பட முடியாதது. மறுபக்கமாக பார்த்தால் தாய் மண்ணுக்கான முதல் பெண் வித்து பேதுருப்பிள்ளை சகாயசீலி மாலதி. இந்த அக்காவினுடைய விஷயம் கூட பல்வேறுபட்ட கதைகளாக பகிரப்பட்டு கொண்டிருந்தது. மற்ற பக்கம் திலீபன் அண்ணா அகிம்சையினுடைய முதல் வித்து, இவர்களுடைய திருவுருவப் படங்கள் தனியான ஒரு பந்தலில் வந்து இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறது. முன்புறத்திலேயே பல்வேறுபட்ட ஏற்பாடு பணிகள். இதில் வந்து தீபமேற்றக்கூடிய அந்த இடம், அதே மாதிரி துயிலும் இல்லங்களில் இருந்திருக்கக்கூடிய அந்த பெயர் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கல்லு கூட இந்த இடத்துல கொண்டு வந்து அந்த நினைவு கல் அது வைக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த மண்ணினுடைய மைந்தர்களை பெற்றெடுத்த பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகள் தமது உயிருக்கு மேலாக தாய் நாட்டை சுதந்திரத்தை நேசித்தார்கள். இந்த உத்தமமானவர்களை ஒரு புனித லட்சியத்திற்கு உவந்தளித்த பெற்றோராகிய நீங்கள் நிச்சயம் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும். உங்கள் குழந்தைகள் சாகவில்லை, சரித்திரமாகிவிட்டார்கள். இந்த பதாகை இருக்கிறது. மறுபக்கமாக இந்த இடத்துல வந்து உங்கள் உறவுகளை நினைவேந்த வருகிற இந்த வேளையில பொருட்கள் அது தொடர்பிலான விவரங்கள் அதை கொடுக்கலாம், அதில் எடுத்து அஞ்சலி செலுத்தலாம் என்ற விஷயம் எல்லாம் போடப்பட்டிருக்கிறது. உங்கள் உறவுகளை நினைவேந்ததற்கு இங்குள்ள பொருட்களை பயன்படுத்துங்கள். நினைவதற்குரிய பொருட்கள் தர விரும்புபவர்கள் அதில் குறிப்பாக கற்பூரம், சாம்பிராணி குச்சி, எண்ணெய், தீப்பெட்டி, பூக்கள். அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய புகைப்படங்கள் துயிலும் இல்லங்களிலே எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படங்கள் இந்த இடத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஆரம்பிக்கிற அந்த நிகழ்வுகள் கூட மிக வேகமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. கல்லறையில் விளக்கேற்றி பணிகிறோம், உங்கள் கனவுகளை அமுதாக்கி தொடர்கிறோம், நெஞ்சிலே உங்களுக்கு ஒரு கோவில் அமைத்தோம், கண்ணிலே நீர் வழிய நின்று உமக்கு மாலை தொடுக்கிறோம் என்பது. அது மாத்திரமல்ல, உங்களை பெற்றவர் உங்கள் தோழிகள் உறவினர் வந்துள்ளோம், அன்று செங்களம் மீதிலே உங்களோட அடிய தோழர்கள் வந்துள்ளோம், எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை எங்கே திறவுங்கள், ஒரு தரம் உங்களின் திருமுகம் காட்டிய மறுபடி உறங்குங்கள் அப்படின்ற விஷயம். அது மாத்திரமல்ல, நேர கூட பதாகையிலே பல்வேறுபட்ட விடயங்கள் காத்திருப்போடு இருக்கக்கூடிய அம்மாவினுடைய இந்த விஷயம். தாய்மடியில் உருவாகி தலைவனது மடியேறி ஊர் மடியில் நடந்தவரே, உலகத்தின் மடி மீது உயர்வாகி நாம் வாழ உரமாகி போனவரே, உங்கள் உயிர் கூட்டுக்குள் துயில்பவரே என்கிற வாசகம் கூட அங்கே இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த இடத்துல இவைகள் எல்லாம் திறந்து வைக்கப்பட்டதுக்கு பிறகுதான் இவ்வளவு காலமும் இப்படியான ஒரு தோற்றத்தில் வந்து இந்த பெயர் பல காணப்பட முடியாது, அல்லது இப்படியான ஒரு நினைவேந்தல் இல்லம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பல சிறப்பான விஷயங்கள் இன்னும் சொற்ப வேளையில நீங்க பார்க்கலாம். உரிமை காக்க உயிர் கொடுத்த எங்கள் வீரரே, உங்கள் புகழுடலை புதைக்கவில்லை விதைத்தோம். மாவீரர் துயிலும் இல்லம் இது மகத்தான வீரர் தடம், வழிந்தோடும் குருதி கூடம் இது வரலாறு நிமிர்ந்த கிடம். இந்த Nallur இல் இருக்கக்கூடிய நினைவாலயத்தில் வந்து இன்னும் ஒரு சிறப்பான விஷயம் இந்த முறை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. உறவுகளுடைய புகைப்படங்கள், திருவுருவப் படங்களை கொண்டு வந்து அஞ்சலி செலுத்தி அல்லது அவர்கள் வழிபடுவதற்கு அல்லது இந்த நாளில் நினைவு கூறுவதற்கான வாய்ப்புகளுக்குரிய அந்த விடயமெல்லாம் இந்த பக்கமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நிறைய பேர் இந்த கால தலைமுறையை வந்து குறை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள், ஒன்றும் தெரியாது அல்லது இந்த விஷயங்கள் தெரியாது. நாங்கள் சொல்லிக் கொடுக்காட்டி அவைக்கு எப்படி தெரியும்? ஒரு துயிலும் இல்லத்தினுடைய அமைப்பு இது போன்றதாகத்தான் இருக்கும் என்பது வந்து இந்த முப்பரிமாண உருவிலே இங்கே செய்யப்பட்டிருக்கிறது. அது வரலாறு நமக்கு நிறைய விஷயங்களை வழிகாட்டும். அது போன்ற பல்வேறுபட்ட விடயங்கள் இந்த பகுதிக்குள்ளே இருக்கிறது. அதில் மிக குறிப்பாக ஒவ்வொரு துயிலும் இல்லத்திலையும் எவ்வளவு பேர் விதைக்கப்பட்டிருக்கிறார்கள், அந்த தோற்றம், அது சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கொடிகாமம் துயிலும் இல்லம், அதே மாதிரி தான் தரவை, ஆலங்குளம், ஈச்சங்குளம், எள்ளங்குளம், மாவடி முன்மாரி, வன்னிவிளாங்குளம், சாட்டி, அதே போல கண்டலடி, தாண்டியடி, தேராவில், இப்படியான இந்த விஷயங்கள் எல்லாவற்றினுடைய விவரங்கள், புகைப்படங்கள் இந்த பக்கமாக இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்து அமைய பெற்றிருக்கக்கூடிய அந்த துயிலும் இல்லங்களுடைய பெயர் விவரிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் வந்து உடும்பன்குளம் அது மட்டும்தான் இருக்குது. மட்டக்களப்பில் வந்து தரவை, தாண்டியடி, கண்டலடி, மாவடி முன்மாரி, திருகோணமல்ல ஆலங்குளம், தியாகவனம், உப்பாறு, அதே போல் வெளியகுளம், மன்னாரில் வந்து ஆட்காட்டி வழி, முள்ளிக்குளம், அதே போல் பெரிய பண்டி விரிச்சான், வவுனியாவில் வந்து ஈச்சங்குளம், அது மட்டும் தான் இருக்குது. கிளிநொச்சியை பொறுத்தவரையில் கனகபுரம், முழங்காவில், யாழ்ப்பாணத்தில் வந்து சாட்டி முதன் முதலாக அமைக்கப்பட்ட துயிலும் இல்லம் என்ற பெயரை அது பெற்றுக்கொள்கிறது. அதுக்கு அதை விட வந்து உடுத்துறையில், கோப்பாயில், எள்ளங்குளத்தில், கொடிகாமத்தில் என்று சொல்லியிருக்கு. முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தவரையில் முள்ளியவளை, தேராவில், வன்னி விளாங்குளம், மணலாறு ஜீவன் முகாம், அதே போல் உதயபீடம், அதில் மணலாறில் வந்து டி பகுதியில் வந்து ஏ புனித பூமி, அதே மாதிரி தான் கோடாலிக்கல், அளம்பில், ஆலங்குளம், களிக்காடு, இப்படியான விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி இறுதிக்கால பகுதியிலையும் வந்து தர்மபுரம், சுதந்திரபுரம், பச்சை புல்வெளி, தேவிபுரம் ஆ பகுதி, இரணப்பாலை, வலைஞர் மடம், இரட்டை வாக்காலையும் வலைஞர் மடத்தையும் பிரிக்கும் கிரவல் வீதிக்கு அண்மித்த பகுதி, வெள்ளாமொழி வாய்க்கால், இவைகள் வந்து இறுதி நேரத்தில் விதைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள். அதுதான் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் இந்த இடத்துலையும் வந்து அந்த ஒவ்வொரு துயிலும் இல்லங்களுக்குள்ளேயும் எவ்வளவு எவ்வளவு வீரர்கள் விதைக்கப்பட்டிருக்காங்கன்ற விவரம் எல்லாமே இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நடுகள், அதில் வந்து வழிபாட்டு முறையை தாண்டி இந்த எத்தனை எத்தனை நடுகள் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கின்ற விவரங்களும் அதே மாதிரி தான் கோப்பாயில் வந்து தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு முதன் முதல் விதைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வரலாற்று செய்தியை வந்து நாங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆரம்ப காலத்தில் இந்த விதைப்பு அப்படின்ற விடயம் என்ன மாதிரி இருந்ததுன்ற விஷயங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆரம்ப காலத்தில் வந்து வீரர்களுடைய உடல்கள் புதைத்தல், எரித்தல் இரண்டு வகையாகவும் இருந்தது. ஆனால் வந்து பெற்றோருடைய மத நம்பிக்கை விருப்பத்துக்கு அமைவாக அது செய்யப்பட்டாலும் வந்து அதுக்கு பிறகு வித்துடல்கள் புதைக்க வேண்டிய கட்டாய தேவை ஏற்பட்டதற்கு பிறகுதான் இந்த விஷயங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. துயிலும் இல்லங்களுடைய உருவாக்கம் தொடர்பிலான விடயங்கள் தொண்ணூறாம் ஆண்டில் வந்து தமிழர் தாயகத்தில் வந்து பெரிய பா பாரியளவான பகுதி கட்டுப்பாட்டுக்கு வந்ததுக்கு பிறகு அது உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயம், வித்துடல், அதே மாதிரி அந்த விதைத்தல், துயிலும் இல்லம், இந்த பதங்களுக்குரிய அர்த்தங்கள் கூட இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வித்துடல் விதைப்புக்குரிய அந்த நடைமுறைகள் சார்ந்திருக்கக்கூடிய விஷயம், நினைவு கலண்டா என்ன, ஒரு சாவடைந்த மாவீரருடைய சாவு, அது மாதிரி தான் விதைப்பு தொடர்பான பெற்றோருக்கு வழங்கப்படுகிற ஆவணம், இப்படியான நிறைய விஷயங்கள் இந்த பகுதி பூராகவே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிற. ஒரு விஷயமே தெரியாதவரால் இதுக்குள்ளே வந்தால் அத்தனை விடயங்களையும் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு மாவீரர் நாள் ஈழத்தமிழ்நாட்டில் வந்து மாவீரர் நாளாக கடைபிடிக்கப்பட வரக்கூடிய நவம்பர் இருபத்தேழு நான் முதல் காட்டியிருப்பேன். சங்கரண்ணாவுடைய புகைப்படம் வெளியில் இருந்தது, அவற்றை நினைவாகத்தான் அமைகிறது. முதலாவது மாவீரனுடைய வீரச்சாவு, அதுக்கு பிறகுதான் அந்த நாளில் வந்து அது அப்படியே குறிப்பிடப்படுகிறது. அதுக்கு பிறகு வந்து மாவீரர் நாள் கடைபிடிக்கப்படக்கூடிய முறைகள் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது.
அதுக்கு பிறகு இந்த பாடல் அதிகமாக கண்ணீரை வர வைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை, புதுவை ரத்னதுரையினுடைய வரிகளில் அவருடைய கைப்பட எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயம் இந்த இடத்துல வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இது கூட வரலாற்றை தேடக்கூடியவர்களுக்கு, அது மீதான ஆர்வம் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு முக்க மிக முக்கியமான விடயமாக இருக்கும். அதே மாதிரி தான் தாய் மண்ணினுடைய விடியலுக்காக வித்தாகிய முதல் நபர் என்ற விஷயம், அதை பிறகு வந்து மாவட்ட ரீதியான விபரிப்பு, இப்படியான விடயங்கள்லாம் இருக்கிறது. இதுக்கு பிறகு துயிலுமில்ல வாசல், நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இந்த இடத்துக்கு வரக்குள்ள இப்படி இருந்தேன்னு சொல்லி கொடியேற்றுகிற பீடம், இப்படியான விடயங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மதிப்புக்குரியவர்களை, இங்கே விதைக்கப்பட்டிருப்பவர்கள் நமது மண்ணினுடைய வீர வித்துகள். உங்களுடைய பாதங்களை மெதுவாக பதியுங்கள். ஒவ்வொரு இல்லத்துக்கு முன்பாகவும் இது எழுதப்பட்டிருக்கும். முதன்மை சுடருக்குரிய பீடம், பிரதான சுடரை ஒருவர் ஏற்றுவார் ஆறு ஏழுக்கு. அதுக்கு பிறகு வந்து ஒவ்வொருவரும் சுடர் ஏற்றுகிற அந்த நடைமுறை என்பது இருக்கிறது. அந்த விஷயங்களை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. துயிலும் இல்லங்களுக்குள்ள வந்து சிதைக்கப்பட்டிருக்கக்கூடிய துயிலும் இல்லங்கள், குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நிறைய துயிலும் இல்லங்கள் சிதைக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டிருந்த, குறிப்பாக இங்கே கோப்பாயை பார்க்கலாம், கனகபுரத்தை பார்க்கலாம், எல்லா இடமும் ஒன்றுமே இல்லாமல் சிதைக்கிற அளவுக்கு மிக மோசமான மனநிலையோடு இருக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் இந்த புகைப்படம் எல்லாம் அந்த சிதைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள். அதுக்கு பிறகு அந்த நினைவுகள் வாசலில் காட்டுறது தெரியுமா, அந்த வர்ற வாசலே அந்த நடுகல்லாக இருந்திருக்கக்கூடிய விடயம், அந்த அவருடைய வித்துடல் கிடைக்காத சந்தர்ப்பத்தில் வந்து நினைவுகள் அமைக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருந்தது. பெயர் குறிப்பிடப்பட்டு அவருடைய பதவி நிலையோடு சேர்த்து அது குறிப்பிடப்படுகிற அந்த விடயங்கள். பொதுச்சுடர், அதே மாதிரி தான் இந்த கார்த்திகை பூக்கும் எங்களுக்கும் இடையிலான தொடர்பு, ஈகை சுடர், அதுக்கு பிறகு தென்னம்பிள்ளை. மாவீரர் நாளன்று ஒவ்வொரு கல்லறைக்கும் வந்து நினைவுக்கல்லுக்கு முன்னாலே வந்து ஒரு தென்னம்பிள்ளை வைக்கப்படும். அது அந்த பெற்றோர்கள் எடுத்து சென்று அந்த பிள்ளையினுடைய நினைவாக வீட்டில் நடுவார்கள். அதில் இருக்கக்கூடிய விடயங்கள் சார்ந்து ஏராளமான விடயங்கள். அன்பளிப்பானவர் அன்பானவர்களை புனரமைப்பணி தொடர்பிலே அன்பளிப்புகள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு கல்லறை கட்டுவதற்கு, ஒரு நினைவுக்கல் கட்டுவதற்கு இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களாக சேகரித்து வைத்திருக்கக்கூடிய விடயங்கள்லாம் பின்னாலே முழுமையாக அழிக்கப்பட்டது என்பது மிக சோகமான ஒரு வரலாறாக இருக்கிறது. ஒரு தாயினுடைய ஏக்கமான காத்திருப்பு, சாவையும் வாழ்வையும் ஒன்றென கருதிய காலமும் இவர்கள் ஆனீர்கள். வாழ்க்கையின் இன்பங்கள் துன்பங்கள் யாவும் துறந்தங்கள் வாழ்வு மலர்ந்திடப் போனீர்கள். இப்படியான ஏராளமான மனதை தொடுகிற வாசகங்களோடு இந்த பகுதி பூரா அமைந்திருக்கிறது. இது வந்து திறந்ததுக்கு பிறகு காட்டுறேன். ஒவ்வொரு ஆண்டுகள் ரீதியாக இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வீரச்சாவடைந்திருக்கக்கூடிய அந்தந்த ஆண்டுகள் ரீதியாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
நாள்கள் நாளிலே வழமை போல் எங்களுடைய தாயக மண்ணுக்காகவும் எங்களுக்காகவும் தாயக மண்ணினுடைய விடியலுக்காகவும் உயிர் நீத்த எங்களுடைய உத்தமர்களை நினைவு கூறுகின்ற இந்த புண்ணியமான கார்த்திகை மாதத்திலே எங்களுடைய மாவீர செல்வங்களை நினைவு கூறுகின்ற வாரம் இன்றைய ஆரம்பமாகின்றது. அந்த வகையிலே வழமை போல் இந்த வருடமும் நான் ஐந்தாவது வருடமாக நல்லூரிலே இந்த நினைவாலயம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நினைவாலயத்திலே க நினைவு கற்களிலே எங்களுடைய மாவீர செல்வங்களுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்டு இன்று அஞ்சலிக்காக வைக்கப்படுகின்றது.
வளமையை விட வித்தியாசமா இருக்கும் என்ற விஷயம் அதிகமாக பார்க்கக்கூடிய, அப்படி என்ன வித்தியாசம் இருக்கு?
நிச்சயமாக நீங்கள் இந்த நினைவாலயத்தை பார்க்கும்போது தெரிந்திருக்கும், இந்த ஒவ்வொரு மாவீரர்களுக்கும் ஒரு தனித்துவ அடையாளங்கள் இருக்கும். கடந்த காலங்களிலே நாங்கள் அந்த தனித்துவ அடையாளங்களை பேணாமல் விட்டு விட்டோமோ என்கின்ற ஒரு மன ஆதங்கம் எங்களிடத்தில் இருந்தது. அந்த வகையிலே இந்த வருடம் ஒவ்வொரு மாவீரர்களுக்குமான அந்த தனித்துவ அடையாளங்களுடன் இந்த நினைவாலயம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அது ஒரு இந்த நினைவாலயத்தினுடைய சிறப்பம்சமாக காணப்படுகின்றது.
ஒரு நினைவாலயத்தை அமைத்து இந்த வாரத்தில் நினைவேந்தல் செய்ய வேண்டிய தேவை என்றது ஏன் இருக்குது?
நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய மாவீர செல்வங்கள் போராடுகின்ற பொழுது அவர்கள் இந்த மண்ணுக்காக நித்திரையின்றி இருக்கின்ற பொழுது நாங்கள் சுயநலங்களுக்காக வீடுகளுக்குள் பதுங்கியிருந்த நாங்கள் உண்மையில் அது ஒரு ஒரு வெக்கி தலைகுனிய வேண்டிய செயல். இன்றைக்கு நான் வெளிப்படையாக கூறுவது என்று சொன்னால், இன்றைக்கு இந்த அரசியல் பரப்பில் இருக்கிற எவருமே இன்றைய தாயக விடுதலை போராட்டத்திலே போர் தோளோடு தோள் நண்டு போராடியவர்கள் கிடையாது, நான் உட்பட. அந்த வகையிலே இந்த அடுத்த தலைமுறைக்கு இந்த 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 வரலாறானது கடத்தப்பட வேண்டும், அல்லது இந்த அடுத்த தலைமுறைக்கு இந்த வரலாறு கடத்தப்படாமல் எங்களோடு இந்த வரலாறு முடியக்கூடாது என்கின்ற ஒரு நோக்கம் இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த எங்களுடைய மாவீர செல்வங்கள் போராடிய இந்த மண்ணுக்காக தங்களை அர்ப்பணித்த அந்த தியாக உணர்வினை நாங்கள் அடுத்த தந்தைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். எங்களுடைய மாவீர செல்வங்களுடைய பெற்றோர்கள் இதனை சிறந்த முறையிலே பராமரித்து அவர்கள் இந்த மாவீர செல்வங்கள் அஞ்சலி செலுத்த வேண்டிய ஒரு நிகழ்வையும் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
நிலம் தொடர்பில் இது யார் செய்யறது என்பதில் ஒரு போட்டி இல்லாம இருக்கு. இதுக்கு என்ன முடிவு?
நான் அதுக்கான போட்டிக்கு என்ன முடிவு என்பதில்லை. உண்மையில் நான் அதை வெளிப்படையாக கூறுவது என்று சொன்னால், தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் கூட தமிழீழ விடுதலை புலிகள் எல்லாரையும் நினைவேந்தல் செய்ய விட்டிருந்தார்கள். ஒரு மக்கள் பேரெழுச்சி என்றது எப்போது வரும் என்று சொன்னால், எல்லோரும் எல்லா இடங்களிலும் நினைவேந்தல்கள் செய்கின்ற பொழுதுதான் ஒரு தேசமாக மக்கள் பேரெழுச்சி வரும். ஆனால் நாங்கள் மட்டும்தான் இந்த நினைவேந்தலை செய்யலாம், எங்களுக்கு மட்டும்தான் இதை நினைவேந்தலை செய்வதற்கான தகுதி இருக்கின்றது, உயிர் உரிமை இருக்கின்றது, நாங்கள் தான் உயிரோட்டமாக செய்யலாம் என்ற கருத்துடைய கருத்து வந்து என்றைக்குமே ஏற்புடையதல்ல. இங்கு எல்லாருமே உயிர் உயிர்ப்புடன் உயிரோட்டமாக செய்வார்கள்.
நினைச்ச அந்த லட்சியம் இப்ப நிறைவேறி இருக்கா?
என்னுடைய கனவின் ஒரு கட்டத்தை நான் இன்று அடைந்திருக்கின்றேன் என்றது ஒரு மன திருப்தி அளிக்கின்றது. ஆனால் அடுத்த அடுத்த கட்டங்களுக்கு நாங்கள் செல்ல வேண்டும். அதுக்கான முயற்சிகளை நான் அடுத்த வருடத்திலிருந்து தொடங்குவேன் என்ற நம்பிக்கையும் இருக்கின்றது.
இதுதான் உள்ளே செல்லக்கூடிய இந்த வளாகம்.
இந்த அரங்கிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற
ஏற்பாடு நிறைவு செய்யப்பட்டு நினைவேந்தலுக்கு தயாராகிறது. வெளியே பார்த்தீங்கன்னு சொன்னா மிக கடுமையான மழைப்பொழிவு ஒன்றை இப்போது அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
முதல் மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வு
இருந்தாலும் இவ்வளவு ஏராளமான மக்களும் சேர்ந்து இந்த அஞ்சலியை தொடங்குகிறார்கள். உள்ளே இருக்கக்கூடிய விவரங்கள் இங்கிருக்கும் நினைவு கற்களிலே பெயர் விவரங்கள் தவறவிடப்பட்ட, கிடைக்கப்பெறாத மற்றும் வெளியே தெரியாத அறிந்ததாய் தாய்மண்ணினுடைய விடியலுக்காக வித்தாகி போன வரலாற்று நாயகர்களுக்கான பொது கல்லறையாக இந்த கல்லறை உருவாக்கப்பட்டிருக்கிறது.
இருக்கின்ற நினைவு மையத்திலே வீரச்சாவை தழுவிக்கொண்டிருக்கின்ற வீரகாவியமான எங்களுடைய தேச விடுதலை போராட்டத்தின் முதல் வித்துக்களுடைய திருவுரு திருவுருவ படங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன.
அதைவிட ஒவ்வொரு முறையும் இந்த இடம் இருப்பது இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம்தான். முதல் முறை இருக்கக்கூடிய அந்த குறைகளை அல்லது தவறுகளை அடுத்த முறை நிவர்த்தி செய்வார்கள்.
அந்த படங்களிலே நினைவு அஞ்சலி இடம்பெறும்.
அதுபோல இந்த பெயர்கள் தவறவிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த விவரங்களை இதில் பதிந்து போனால் அடுத்த முறை அதிலே சேர்த்துக் கொள்வார்கள்.
அதனைத் தொடர்ந்து பிரதான ஈகைச் சுடரேற்றுகின்ற நிகழ்வு இடம்பெறும்.
அதை விட வந்து அவர்கள் கடந்த முறை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பெயர்களுடைய பட்டியல் இதுதான்.
அதே நேரத்திலே சம நேரத்திலே இங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற கல்வெட்டுக்களுக்கு தீபம் ஏற்றுகின்ற புனிதமான நிகழ்வு.
இதில் போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயத்தை இவர்கள் நேர்த்தியாக செய்கிறார்கள் என்பதற்கு மிகச்சிறந்த சான்று. அதில் தவறவிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த விவரங்கள் எல்லாவற்றையும் இதில் இட்டிருக்கிறார்கள். இந்த வளாகத்தில் இருக்கக்கூடிய நினைவு கற்களுடைய விவரங்கள் இதில் போடப்பட்டிருக்கிறது.
அதேவேளை இந்த ஆண்டு நினைவு நிகழ்விலே வீரர்களுடைய திருவுருவப் படங்களை வைப்பதற்கான சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது.
அறுபத்தி நான்கு நினைவு கற்கள், இருபத்தாறாயிரத்து நூற்று ஐம்பத்தி ரெண்டு பேர்களுடைய பெயர்கள், எண்பத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பது வரை நிகழ்ந்திருக்கக்கூடிய அத்தனை விதமான விடயங்களும், எல்லைப்படையாக இருக்கட்டும், துணைப்படையாக இருக்கட்டும், தனிக்குழுவாக இருக்கட்டும், தங்களுடைய பிள்ளைகள் உறவுகள் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய எல்லாருடைய விவரங்களும் சேர்த்து இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு.
அந்த திருவுருவப் படங்களுக்கு முன்பாக அதன் உறவினர்களை அஞ்சலி செய்வதற்கு தயாராக இருக்குமாறு. அன்போடு வேண்டிக் கொள்ளுகின்றோம்.
அதனுடைய சாராம்சமாக இது இருக்கிறது. இதை தாண்டி எல்லா இடங்களிலுமே இந்த பெயர் பலகைகள் உள்ளிட்ட விடயங்கள். இதிலே மிக முக்கியமான விஷயம்தான் இதுவரை காலமும் நான் குறிப்பிட்ட ஒரு விடயம், அவருடைய தரநிலைகள் இதிலே குறிப்பிடப்பட்டு இந்த விவரங்கள் இங்கே வந்திருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான விடயம்.
ஈழ விடுதலை போராட்டம் சர்வதேச ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற இந்த காலகட்டத்திலே எங்களுடைய வீரர்களுடைய நினைவுகளை ஒருபோதும் இந்த தேசத்திலிருந்து அழித்துவிட முடியாது என்பதை பறைசாற்றுகின்ற வகையிலே
சிறுவர்களை, சின்ன பிள்ளைகளை அழைத்து வந்து அவர்களுக்கு அந்த உணர்வுகளை கடத்துகிற இது போன்ற அந்த நல்ல விஷயத்தை நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளோடு ஏனைய விடயங்களோடு சேர்த்து செய்து கொள்ளுங்கள். அதுதான் வரலாற்றை மிக தெளிவாக கொண்டு செல்வதற்கு உறுதுணையாக இருக்கும்.
எங்களுடைய வீரர்களின் நினைவு நாள் வழிபாடுகள் இடம்பெறும்.
ஏராளமானவர்கள் இது ஆரம்பிப்பதற்கு முன்பாலான இந்த வேளையிலேயே உணர்வெழுச்சியோடு தங்களுடைய உறவுகள் தொடர்பிலான விவரங்களை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள்.
எனவே தினமும் இங்கே வருகை தந்து இந்த வீரர்களுடைய அந்த தியாகத்தை போற்றுகின்ற வகையிலே அவர்களுக்கு மலர் தூவி முதலில் இந்த அரங்குக்கு வெளியே பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற
இது கூட உண்மையிலே அவர்கள் இணைந்து கொள்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். முன்னே பார்த்த விடயங்களுக்கு மேலதிகமாக இன்னும் சிலருடைய விவரங்கள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சாகாமல் வாழ நினைப்பவர்கள் இந்த உலகத்தில் ஏராளம் பேர்.
வீரர்களுடைய திருவுருவ படத்துக்கு அஞ்சலி செலுத்தப்படும்.
சாவை வாழ்வாக நினைப்பவர்கள் சிலர் தான்.
அதனைத் தொடர்ந்து இந்த மண்டபத்தினுடைய பிரதான நுழைவாயிலே வைக்கப்பட்டிருக்கின்ற பிரதான ஈகச்சுடரில் ஈகச்சுடர் ஏற்றுகின்ற நிகழ்வு இடம்பெறும்.
வாழ்ந்த காலங்களில் வரலாறாகட்டும் வல்லமை பெற்று இனமே வாழ வேண்டும் என்று உயிரை ஆயுதமாக்கி உரிமை போர் செய்தவர்கள் இவர்கள். முதல் தற்கொடையாளர், முதல் பெண் தற்கொடையாளி. முன்னே இருந்ததை விட மேலதிகமான சில விடயங்கள் இங்கே இருக்கிறது.
சம நேரத்திலே இந்த கல்லறைகளுக்கு முன்பாக அந்த தியாகிகளை ஈன்றெடுத்த பெற்றோர்கள் மற்றும் அவருடைய உறவினர்களை
முதல் வான் தற்கொடையாளன், முதல் வான் தற்கொடையாளர் என்று சொல்லி இரண்டு பேருடைய விவரங்கள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படியான விஷயங்கள். ஆறடி மண் கூட தமக்கென கேட்காமல் காற்றோடு காற்றாகவும் கடலோடு கடலாகவும் கலந்துவிட்ட தெய்வ பிறவிகளுடைய அந்த உன்னதமான வாரம், அதனுடைய வளாகம் எப்படி இருக்கிறது.
அந்தந்த கல்லறைகளுக்கு தீபம் ஏற்றுவதற்கு தயாராக இருக்குமாறு உங்களை அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம்.
வயதுகள் தாண்டியும் உணர்வுகளோடு மிக நெருங்கி நிற்பவர்கள் இவர்கள்.
அதேவேளை இந்த ஆண்டு விசேடமாக வீரர்களுடைய திருவுருவப் படத்தை வை
இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் அதற்கு மிகப்பெரிய சாட்சி. வெளியே அமைந்திருக்கக்கூடிய அந்த பந்தல்ல தான் முதல் முதல்ல விளக்கேற்றி வணக்கம் செலுத்தப்படுகிறது. அதை தொடர்ந்து தான் உள்ளே பொதுச்சுடர், நினைவு சுடர், ஏனைய விஷயங்கள் எல்லாமே இடம்பெற இருக்கிறது.
எங்களோடு சிரித்து மகிழ்ந்து உறவாடியவர்கள். ஆனால் உன்னதமான இலட்சியத்திற்காக தம்மை ஆகுதியாக்கிய அற்புத தேவர்கள். இந்த வேளையிலே
இடைநாளிலே அவர் கண் திறந்து புன்னகைத்து வந்து கைதொழுவார்களே.
செலுத்துகின்ற நிகழ்வு இடம்பெறும். மலர் மாலை அணிவித்தும் பூக்கள் சொரிந்தும் புனித தெய்வங்களை நினைவு கூறுகின்ற அந்த புண்ணிய நிகழ்வு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உணர்வு பூர்வமாக கலந்து சிறப்பிக்குமாறு அன்புரிமையோடு வேண்டிக் கொள்கின்றோம். தொடர்ந்து இங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற கல்லறைகளை கல்வி சிறப்பாக நடாத்துவதற்கு உதவுமாறு இந்த கல்லறைகளுக்கு முன்பாக வந்து நின்று உணர்வு பூர்வமாக முதலில் கல்லறைகளுக்கு முன்பாக வந்து ஒன்று கூடுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த சின்ன சிறுசுகளுக்கு நாங்கள் பற்றக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் கடத்துவதனூடாக மாத்திரம்தான் இந்த இனத்தினுடைய விடுதலை அல்லது விடிவு பற்றி சிந்திக்க முடியும். அது பற்றி எண்ணக்கூடிய பெற்றோர்கள் உண்மையிலே போற்றுதலுக்குரியவர்கள்.
கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம்.